டீ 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 சுக்காப்பே சுக்காப்பே டீ.
ஆ சுக்காப்பியா?
சூடா டீ சுக்காப்பே இஞ்சி டீ ஜிஞ்சர் டீ. டீ டீ சுக்காப்பே.
ஆ ஆ சூடா விடுங்க சுக்காப்பி.
டேய் தம்பி, தம்பி,
பாபா.
சுக்காப்பி கொடுப்பா, சூடா.
இப்பயாச்சும் மனசு திருந்தி அந்த தொழிலை விட்டு இந்த தொழிலாச்சும் செஞ்சு போய்க்கிறான்னு வந்துக்கிற பத்தியா, உன்னை நான் பாராட்டுறேன்டா.
ஆ ஆ ஆ ஆ தம்பி, இந்த டீ குடிச்சா பல்லு முளைக்கும் டீ வேணுமா?
எனக்கு
வா. ஆ பண்ற தம்பியா?
அண்ணா, எனக்கு ஒரு டீ கூட அண்ணா.
ஆ யார்
ஏம்மா, இந்தாம்மா, ஏன் டீ குடுமா நீ?
இதோ
பையன் குழந்தை கேக்குது, யாரா தம்பி அந்த கொடுக்குது?
டேய், என் காதலிடா,
ஓ
ஏப்பா ஏப்பா, சுக்காப்பி
என் காதலி,
வா.
வேற, சுக்காப்பி வேற,
என் காதலிடா.
ஆ.
கொஞ்சம் சுக்கு போட்டு டீ கொடுப்பா.
இதுக்கப்புறம் மனைவி.
டேய் சின்ன குஞ்சியா, ஆயா கூப்பிடு. டேய் சின்ன குஞ்சியா,
அது அவன் குஞ்சாதி.
டேய் சின்ன குஞ்சு உன்னை தாண்டா கூப்பிட்டாங்க.
பட்டுன்னு வந்தமா ஆளுக்கு ஒரு டீ குடுத்தமா சில்லறை குடுத்தமா போயினே இருக்கிறேன்.
ஆ ஆ
ரொம்ப கொஞ்சம் தான் மாணவரை பேசிருங்க.
எப்ப எனக்கு மொத்தமா வேணும்,
எவ்வளோ நேரம் வச்சிருப்பாரு?
ஓ
சில்லறை எல்லாம் முடிக்காது.
ஆ ஆ எவ்வளோ நேரம் வச்சிருப்பாரு?
வேணுமா?
அப்போ சில்லறை குத்தமா அது வரையும்.
ஆமா, என்ன பண்றது?
ஆ ஆ எவ்வளோ நேரம்?
ஆமா,
கைதான் கைதான் வலிக்குதுல்ல.
நான் வியாபாரிமா, நானே என் பொருளெல்லாம் ஓய் மாமாய், நான் வியாபாரம் பண்ண விடுங்கம்மா.
வியாபாரி ஒரு பெரிய கப்பல் வியாபாரி ஒரு.
மாமா டீ நல்லா இல்ல.
நீ ஒண்ணு குடிக்கிறியா?
ஐயா, அது நல்லா இருக்கு போது பாரு.
பாரு, ஆயா குடி.
டேய், நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னா நான் உயிரோட
என்ன அருமையாக்குது டீ.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு?
விட்டேன்.
இங்க வந்து என்ன பண்ணுவீங்க?
ஐயா, நாங்களே யாரு முன்ன பின்ன பார்த்ததுல யாரு?
அது யாருன்னு தெரியலையா? ஐயோ,
ஏய் மேல கைய ஆடுங்க
யார் கை நீட்டாதரா, கை நீட்டாதரா. டேய் டேய் டேய், ஆடுக்கா கொடுக்கா, கை நீட்டாதரா,
ஆடி ஆடுக்கா போடுங்க. யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சியா? ஏ இருடியா,
கை நீட்டாதரா, கை நீட்டு பேசாதரா.
அது கேட்டான்.
எங்க
இல்ல, எனக்கு சொல்ல வருது எல்லாத்தையும் எத்தனை விட்டான்.
நான் தான் கேட்டேன். நானு இதுக்கு பாய தூக்கி
அந்த ஒரு நேரத்திலே என் அண்ணன் நாட்டுக்கு மதுமத வரும்போது, என் அண்ணன் வரும்போது யாரோ ஒரு முகமூடி கொள்ளுங்க கட்டாரியால் கொலை செய்ய வந்தானே,
ஓ, அண்ணன் வந்தாரா? வரும்போது
யார் அவன்?
யார் அது?
யார் அவன் தெரியலையா?
யார் அது?
ஏய், நான் தான் என்ன
நான் தாண்டி என்ன, நான் தாண்டி என்றேன்.
நான் தான்.
நான் தனியாக கானகத்தில் இருக்கும்போது கண்ணு தெரியாத என் கற்பை கெடுக்க வந்தானே, யார் அவன்?
உன்னை போட போற பாத்துனேரு.
ஏய், அதுவும் நான் தான். நீ என்னடி பண்ண போற?
அடி
என் அண்ணனை நாடு கட்டுறது சொன்னது.
வாஜார் வாஜார் தான் சொன்னாரு.
டேய்
பஞ்சாயத்து வச்சுடா. நம்மெல்லாம் அடிக்கிட்ட சூத்து ஒன்றுதான். இப்ப இவன் மட்டும் பண்ணு வச்சுனா எத்தனை மாசத்துக்கு ஒன்றானா?
லாஸ்ட் டைம் ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டு போயிடுங்க.
டேய், நான் சொல்றது கேளுறேன்.
நான் சொல்றது கேளாண்டியா?
என் அண்ணனை நாட்டை விட்டு அனுப்ப சொன்னது ஐடியா கொடுத்து யாரா அவனுக்கு?
ஏய், நான் தாண்டி சொன்னான். அப்படி அடி அந்த அக்காச்சி அவனை.
என் அப்பனை அனுப்ப சொன்னது என் அப்பனை.
ஏய், அவனை சத்தத்தை நான் தாண்டியா முன்னாடி பண்ண முடியும்?
எல்லாத்துக்கும் காரணம்
நான் தாண்டியா.
ஏய், நான் நல்லவனா தான் இருந்தேன், நல்லவனா தான் இருந்தேன்.
அவன் தங்கச்சி தானே ஆ ஆ
இந்த நாட்டுக்கா வாசி கொடுத்தேன்.
ஆ
நாதாரு முண்டை வாய் பேசி பேச தெரியாத தேவடியா முண்டை நீ
எப்படியா முடியா? என்ன எப்படி சொல்றியா?
வேலைக்காரன் ஆகி இட்ட கால் செருப்புக்கு சமானமா காலால் ஏறுற வேலையை கையால சரி எவனு கேட்டது?
ஆ ஆ யாரு கேட்டது?
வேலைக்காரனா இருந்தாலும் ஒரு மரியாதை கொடுத்தா தாண்டி இருப்பான் ஓய்ங்க.
ஆ நீ சொல்றது 100% உண்மை.
இல்லைன்னா அடியில் ஆப்படிப்பான் எவனா இருந்தாலும்.
இந்த அடி வாங்கிக்கோ.
தேவடியா நாளைக்கு நின்று வாங்கடி பாப்ப நீ 3 நேரம் 3
வச்சுக்க போதியா?
100% உண்மை.
நேரம் தான். தேவடியா ஆறு ஐ ஆடோ பாய்கா மொத்த டுபா எங்க தான் பாக்குறீங்க?
ஓய்
மாமா மாமா எப்படி மாமா நல்லா இருக்கிறியா மாமா?
எங்க போயிருந்தா?
ஆ
மாமா லைட்டா வீக்கா
ஏன் மாமா
என்ன மாமா?
இருக்கிறாரு.
என்ன மாமா?
ஏய்
மாமாவுக்கு சாமாவுக்கு
என்ன மாமா?
மாமா மாமா
மாமா
மாமா
மாமாலாம் எப்படி இருந்த மாமா?
எப்படி இருந்தா?
என்ன மாமா எங்க பாப்பால நான் உனக்கு கூட்டி வச்சேனா மாமா?
எதுக்கு
மானங்கட்ட பைப்பு.
அந்த மனுஷன் நேற்று கட்டடிக்க போனா கட்டத்துக்கு அந்த போட்டு கையில கத்துமா பையா எனக்கு வெள்ளை வெள்ளன்னு வருத்துறா பையா ஆளை கூட்டாந்து கட்டடிறான்னு சொல்லிட்டு இங்க என்னடா வந்து கட்டடிக்கிறா?
ஆ
ஏய்
இன்னும் அப்படியே கத்துறா 20 கட்டி அடிக்காம அங்க போய் அடிச்சாங்க உக்கார வையா. மாமா எங்க பாப்பா பாவமா
ஆயிரம் இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் மாமா. எங்க மாமா? எங்கிறான்? எங்க மாமா?
அதான் மாமா.
எவனா இருந்தாலும் பச பசன்னு போறா பாரு.
என் குடும்பமே கூச்சர் ஆயிட்டியா? பொம்பளையா நீ?
குத்து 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 பாயினடி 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 டபுள் அடி டபுள் அடி.
மாமா என்ன கூட அடியா?
கை
என்ன கூட அடியா? அவ 3 தும்டி கட்டிக்கிறா எப்படியா வலிக்கும்?
பாவி வணரு வணரு
மாமா என் பாப்பால நீ மட்டும் மேல அடிச்சிருக்கணும் தெரியும் உனக்கு.
ஒண்ணு ரெண்டா போடா அப்படிக்கா பாவி மூஞ்சி கிஞ்சிலாம் வேஸ்ட் போடாத.
எல்லாத்துக்கும் ஐடியா கொடுக்குறது கூட இருந்து.
ஆமா, இவர் தான் வந்து வேலைக்கு பிடிச்சாரு. நான் அவங்க கூட நான் தான் கேட்டேன், இவர் தான் கூட இருந்தாரு.
ஏய் முதல்ல கேட் சாத்துங்க.
பாத்தனா யாருன்னு தெரியல.
பாத்து பாரு, ஏண்டா அவங்க எல்லாம் தப்பு செஞ்சாங்க. அவங்க கூட குடுக்க சொல்றா,
அண்ணன் பாப்பா
பார்த்துரு என்ன முடிச்சுக்குது.
அவங்க கூப்பிடு. நீ வா அப்படி. ஏண்டா இவங்க எல்லாம் தப்பு செஞ்சாங்க, அவங்களும் தண்டனை கொடுத்து சரிடா.
உன்னை பார்த்தாலே அப்படியே முத்தம் கொண்டு மாதிரி.
டா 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 டா, ஆம்பளை அப்படி ஏடா கடுக்குது?
ஐயோ நல்ல வேலை சொன்னியே நீ ஆம்பளை
என்ன பார்த்தா உனக்கு எப்படி? அப்புறம் போடா, அப்புறம் போடா, போடா போடா.
மாமா மாமா சந்து வையா நாத்து தள்ளுது.
அது பரவாயில்ல. டேய் தொடர்ந்து காட்டுறா, நான் தப்பு பண்ணேன்?
மண்டே வர.
அந்த நாட்டிய வெளியே
நான் என்ன தப்பு பண்ணேன்? கேட்டு பதில் சொல்றா.
ஏய் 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 அப்புறம் போடா.
சொல்லு.
நீ என்ன தப்பு பண்ணன்னு கேக்குற. நான் சொல்றது தப்பா இருந்தா எல்லாருமே நீ செருப்பு காட்டின்னு அடிங்க.
நீ என்ன சொல்ல போற தெரிஞ்சு வந்துடா.
நான் வாங்கி சரி சரி என்ன சொல்ல போறேன்?
நீ சொல்றா. நீ இல்ல நீயே சொல்றா.
இல்ல நீ சொல்லு. என்ன அப்ப தெரிஞ்ச என்ன சொன்னா?
சொல்லி சொல்றா.
தெரிஞ்ச என்ன சொன்னா?
சொல்லி சொல்றா.
அப்ப நான் சொல்ல வரேன், நான் மச்சனா இல்லடா.
சரி சொல்றா.
நல்லா பாத்துங்கம்மா.
சொல்லுமா.
ஐயா வந்து கம்பெனி நிர்வாகி.
யாரு?
1800 ரூபாய் ஒரு சம்பளமா.
டேய் தம்பியா இருடா, இருடா, போய் வரேன்டா.
பழைய பேண்ட் இருமாம்மா, நான் சொல்றது கேளுமா. இருமாம்மா. பழைய பேண்ட் சட்டை ஒன்று போட்டுன்னு ஆரம்பத்தில் ஒரு பாட்டு பாட்டு போனாப்லையா, போய் பத்தாப்புல 2 மணி நேரம் கழிச்சு வந்து 2 பாட்டு பாடினாப்லையா.
தம்பி இருடா. ஏ தம்பியா
அத்தாடா மாரியாத்தாலா கிட்ட பூ வாங்குறதுக்கு வந்தாப்புல.
டேய் இருடா.
இருமா இருமா, இந்த 3 டர்னு வந்து போறதுக்கு காலையில கை கூசாம 1800 ரூபாய் வாங்குறாம்மா.
டேய் நீங்க என்ன வர?
வாங்குற கம்யூனிட்டி ஒரு எச்ச டிவி வாங்கி கொடுக்க மாட்டான், அவனும் குடிக்க மாட்டான். இந்த யாருன்னா டிஃபன் கடைக்கு இறங்கி போனா போதும் அப்படியே தலை சாய்ச்சின்னு தூங்கிடுறான். அந்த 1800 ரூபாய உடைக்காம புக்காம கொண்டு போய் பொண்டாட்டி அந்த கொடுத்துட்டு மேல சோறு படம் போட்டா போட்டுன்னு தோன்றா. இந்த வார்த்தையை வாங்குறதுக்கு இந்த ஜென்மம் தேவையா?
சத்தியமா நீ இப்படி பேச தெரிஞ்சுதான் நான் வெளியே வந்துருக்க மாட்டேன். நான் போன
இப்ப மட்டும் எங்கெல்லாம் மாமா நீ வெளியே வர 3 வாட்டி வந்த அவ்வளவு தாண்டா பத்து தாண்டா கிடக்குறேன்.
மூணு சரி சரி மேட்டர் முடிய
நீ போமா, போமா,
அவரு பாரு, உன்னை ஒரு மேட்ரு முடிய சொல்றாரு மாமா.
ஏன் நடத்த முடியா? இருடா.
அவர் மேட்ரு முடியுன்றாரு மாமா.
என்ன பண்ற?
அவர் சொல்றாரு மாமா. இந்த பொம்பளை செஞ்சி பஸ் ஸ்டாண்ட்ல மோர் வித்துருச்சு அதான்
நானே தான், நானே தான்.
கல்யாணம் கல்யாணம் பண்ணி 4 பேருக்கும்
மூக்க பார்த்தாலே தெரியுமா?
இங்க பாரு மாமா, என்னதான் இருந்தாலும் என்ன
தாய் மாமன்ல,
ஜோதி மரவாடி இல்ல?
இங்க பாருங்க, இருந்தாலும் நான் உன்னை உயிரோடு விட்டுறேன்.
தாய் மாமன்.
எனக்கு உன் மேல கோபம் கிடையாது, அவன் மேலதான் கோபம், அவன் மேலதான் கோபம்.
யார் மேல? பின்ன இருக்காத பின்ன தேவடியா முண்டை பாப்பாடா இருந்தாலும் ஒரு நியாயம் இல்லையாமா?
ஆ
ஆமா, உங்க மேல எங்களுக்கு யாருக்குமே கோபம் கிடையாது. அத கோபம் இல்ல.
யாருமே கோவம் இல்ல. அந்த பேண்ட் வாத்திக்கார கிட்டே வரல இன்னைக்கு.
யாரு பேண்டு வாதிக்காரா?
ஆமா.
எங்க அண்ணனா? அண்ணா
அவர் கையால என்ன பண்ணுவாரு தெரியல. கை சரிம்மா. கைய வச்சுன்னு சும்மா இருந்தா தானே நண்டு பிடிக்க போறாமா சந்தில கை விட்டுங்க. ஒரு ஏறி விட மாட்டாமா.
அந்த கைக்கு தைலம் தேய்க்கிறதுக்கு 4 பேரு.
என்ன பண்றது, நண்டு வழியாக தானே இருக்குதா?
அண்ணா சரி மாமா, அண்ணா அவனுக்கு ஒண்ணு மாமா, மாமா நானு உன்னை நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஐயோ ஐயோ அண்ணன்ற மாமா. நீ யாரு சொன்னம்மா கலரா? என்னடா எங்க பாப்பா என்ன பண்ணிக்கிறா?
சாக்கு அடிக்க போகுதுப்பா.
நீ
அம்மா அம்மா மாசம் மாற சொல்லி வெறும் குங்கும பூவா சாப்பிட்டாங்களோ?
ஏன் ஏன்
அம்மா செவப்பா செவ செவ செவனுக்கிறாங்க.
இதுவும் ஒரு கலர் தான் மாமா, சாக்லேட் லைட்டா சாக்லேட் பிரவுன் அவ்வளவுதான்.
தானே அதுக்குடா என்ன
அது போயினா பட்டா சாக்லேட் பிரா இல்ல மாமா, சாக்லேட் பிரவுன்.
சாக்லேட் ஆமா, இப்ப என்ன
கொஞ்சம் லைட்டா கருப்பா இருக்கா உள்ளது. அப்புறம்
ஏய் பால்டாலி சாப்பிடுவோம். ஆமா, இப்ப நான் எங்க போய் வேறு வெட்டி அந்த
நீ வெறும் வெட்ட தேவையில்ல. அது வரைக்கும் பாரு, அது செக்கு வழக்கு மாதிரி அது ரெண்டா போல பாப்போம்.
அது வால் பட்டு விட்டாலும் கத்தி வச்சு அறுத்துட்டியா?
இங்க பாருங்க, இந்த நாடு பாதி உனக்கு தந்துடுறேன்.
ஐயோ,
இந்த நாட்டுக்கு நீயே மன்னர் ஆயிடலாம்.
எனக்கு பாடி தராங்களாமே.
உன்னே வந்து வச்சுக்கிறேன் நானு. அது இல்ல, நாட்டு பாதி தரேன்.
பாதி நாடு எனக்கு.
ஆமா, ஆமா, அதனால அவளை சாவடிச்சு.
மீதி நாடு உங்களுக்கு. யாரு?
அவளைதான்.
யார்? எங்க பாப்பா?
உங்க பாப்பா.
ஓ சரிதான். ஆயிரம் தான் இருந்தாலும் தான் ஆடா விட்டாலும் தான் இது ஆடுன்னு பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
தசை
ஆடுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி 1000 தான் என்னுடைய உடன் பிறப்பது. நான் சாவடி ஓ, வலுவா பேசி என் பாப்பாவே என்ன சாவடி சொல்லுவாப்பா.
சாவடிக்க மாட்டேன். அம்மா
நல்லா வாழ்த்து.
கையேறி அப்பால அம்மா
எல்லா தப்பும் பண்ணி வா, அப்படி வா.
பேசுமா, சத்தமா பேசுமா, சாப்பாடு அங்க தரேன்.
அம்மா தப்பு பண்ணிய நான் எல்லாத்தையும் மடிச்சுட்டு அம்மான்னு கூப்பிடுறேன்னு கையாரி அம்மாவா அம்மா நம்ம பின்ன என்ன கூப்பிடுறோம் சொல்லு.
அம்மா சூத்து அதிர்த்துமா.
இந்தா, அது இருக்கிறான் பாரு, அவனை ஒரே குத்து குத்து.
ஐயோ நான் குத்தணுமா?
என்ன? ஆமா, அவன் போனா போறான்டி, உனக்கு கூட்டி வைக்கிறதுக்கு தோக்குறான், அவன் கூட்டி வைப்பான்.
நான் குத்தவே மாட்டேன்.
அவன் போனா போறான் 1000 பேர். என்னடா?
என்ன கோசு?
இந்தா, ஒரே குத்து அவனுக்கு.
இவனை குத்தணுமா?
இவன் இல்ல, அது இருக்கிறான் பாரு.
அவனையா?
குத்திடுவேன் நானு.
உன்னை நான் என்னமே செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேன்.
இந்த நாட்டுக்கு மகாராணியா நீயே இரு. நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துடலாம்.
என்ன பண்ணுகிறாங்க இவங்க ரெண்டு பேரும்?
போடா போல.
ஏய், என் வீட்டுக்காரர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க? பக்கத்துல போயிட்டேன்.
அவர் முத்து வரிசை பற்களை பார்த்து
குத்தணுமா?
ஆமா.
முன்னாடி போடா, முன்னாடி பின்னாடி வராதா, முன்னாடி போடா.
ஏதோ சொல்றீங்க.
சரி சரி சரி.
மகாராணிமா, ராணி ஆக போற.
நாங்கள வந்து பாடுறோம்.
அண்ணா, எனக்காக எல்லாத்தையும் செஞ்சீங்க, உங்களுக்காக நான் எல்லாத்தையும் செஞ்சேன்ல.
ராணி ஆக போற.
என்ன செய்வ?
தொடப்ப கட்டி இறக்கிடுவோம் பாருங்க.
தங்கா, நம்முடைய அண்ணன் தங்கை பார்த்து வேற யாருக்குமே வராதுமா.
அப்படியா?
ஆமாமா.
அண்ணா, நீங்க செத்துருங்க அண்ணா.
ஐயோ ஐயோ ஐயோ.
அவா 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 அவா.
கத்தியால குத்து எவன அவ பாருவா. டேய்
வாடா, கிட்ட வாடா.
என்னடா என்ன?
வாடா, ரெண்டு பல்லா. என் தங்கச்சி ஒரு வாத்து சுத்தி தெரியாதோப்பா.
சூதுவாது.
சூது வாதுடா.
அதுதான்ப்பா பாவம். ஒருத்தனை பை வாங்குறதா இருந்தா கூட எப்படி பை வாங்குறதுன்னு தெரியல.
வாத்து சுத்துறாது.
தெரியல.
பாவம், அந்த அளவுக்கு தெரியாத வளர்த்துட்டேன். தேவடியா முண்டை உயிர் நாடியில குத்திருந்தாக்கா சாணி குடல்ல குத்திட்டா ஒரே நாத்தம் அடிக்குது.
அதான பையன் ஒரே கவலை அடிக்குது.
ராஜா ஏ ஆ அது ஏற மாட்டியா இருந்தா சொல்லலாம், ஏறாத மாட்டேங்கிறா என்ன சொல்ல.
டேய், உன் தங்கச்சி என்ன ரெண்டு புத்திமதி சொல்லிட்டு அனுப்பிட்டேன். என்ன ரெண்டு புத்திமதி?
அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
அப்பா ராஜா, நான் ஏதோ உண்டங்க வீட்டுக்கு ரெண்டங்க பண்ணக்கூடாது பெரியவங்க சொல்லுவாங்க.
பண்ணக்கூடாது.
ஏதோ தெரியாம நீ யார் எவன் என்ன அதுன்னே தெரியாது. உன்னை கொண்டாந்து போட்டு ராத்திரி போய் கட்டுப்பாடு வச்சு ரெண்டு பல்லு போய் வச்சு உடம்பெல்லாம் போச்சு உனக்கு.
டேய்,
அதனால என்னை மன்னிச்சிடுறா ராஜா.
எனக்கு கஷ்டப்பட்டது கூட கவலை இல்லடா.
ராஜா
ஆனா நீ இந்த மாதிரிலாம் சொல்ற பத்தி டேய் முடியாது போடா.
இல்ல ராஜா, எனக்கு பாவமா இருக்குதுடா உன்னை கஷ்டப்படுத்துறது.
டேய் முடியாது போடா.
ராஜா ப்ளீஸ் மன்னிச்சிடுறா.
டேய் போடா, படுக்கு போல அடிச்சிருவேன். அடி
100 ரூபா கம்மியாக கூட வாங்கிக்கிறது.
சொல்லி போல சத்தியமா லாரியில் மாட்டி விட நீ வேண்டாம் ராஜா.
படுக்கு போல அடிச்சிருவேன். போடா.
ஏன் அதுக்கு அதுக்கு லாரியில் தான் மாட்டுவியா?
ஒரு 4 அடி வேகமா அடிச்சுட்டு நீ ஒன்றும் கோவப்படாத.
பஸ்ஸில் தான் மாட்ட மாட்டியா?
என்ன அதுக்காக நைட்டு நீ அடிச்சது தானே எனக்கு கால் வரலன்னு லீவ் போட்டுறாத. இல்லைன்னா வேன்லேயே பார்த்துக்கின்னு 4 பேரை தாயில் தேய்க்கிறது கூப்பிடாத ராஜா. ஒன்று ரோடு ரோலர் ஒன்று மேலே ஏற்றி இறக்கும்.
எதுக்கியா?
நசுங்கினால 4 மணிக்கெல்லாம் வண்டிக்கு வந்துடு ராஜா. நீ ஆற்காடு போனோன்னா அப்பா நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், உன்னை குத்தம் வந்தது தப்பு தான், உன் பாப்பாவை குத்தம் தப்பு தான்.
சரி. ஆ ஆ சரி,
அதனால மன்னிச்சுட்டுன்னு ஒரே ஒரு வார்த்தை.
அதெல்லாம் மன்னிக்க முடியாது.
என்ன சொத்து பத்து வாரி குத்துரு மன்னிக்க முடியாது.
அதுதான்
அம்மா அம்மா மோர் காய்ச்சி ஆமா அம்மா,
ஏய் யாரவா
என்னடா?
உன் மூக்க பார்த்தாலும் நான் கொந்த வர மாதிரி இருக்குதும்மா.
ஆமா,
கருட பகம் மூக்க வச்சுன்னு வர மாதிரி இருக்குதும்மா. நீ யாருன்னே தெரியாதம்மா. ஏதோ என் சதி திட்டத்துல உன்னை நான் பகட கையா மாத்திட்டேம்மா. என்னை மன்னிச்சிருமா ஒரு வார்த்தை.
மன்னிக்க மாட்டேன் போடா.
அடி மூக்கிய அம்மா ராஜா வாடா பால்டால மஞ்சா வாடா மாமா. இன்னைக்காவது போய் அந்த நெல்லுக்குள்ள வாரி கொட்டுவேன், இல்லை அங்கே பெரியம்மா வீட்டில் தான் போய் பார்த்து கிடப்பியா? எப்படிடா மாமா 3 பொண்டாட்டி வச்சு சமாளிக்கிற வீட்டில் நீ?
500 ரூபாய் வேற யாரும் கொடுக்குறாங்க.
இங்கே சண்டை போட்டா அந்த வீட்டுக்கு போகிறா, அங்கே சண்டை போட்டா இந்த வீட்டுக்கு போகிறா. ஆனால் கட்சியில் ஒரு வீட்டில் கூட ஒரு ரூபா கஞ்சி ஊற்ற மாட்டாங்களே. அப்படியே பிச்சை தப்பா போட்டிக்கிற பழுதா. புள்ளக்கார எடுக்கிற பேரை நீ எடுத்துட்டு போடாத. 3 பொண்டாட்டி வானா, எங்க அம்மா ஒருத்தியா கூடயா வாயு. சரியா? ஏடா ராஜா பூ மழை இப்படியே தலையாடுற.
வாசனூர்ல தாங்க குடும்பம். வாசனூர் மர்மா.
சொல்லுங்க, பேசுங்க. சரி ராஜா உள்ள போ. ஐயா ஐயாவுக்கு ஒரு பீடி கணக்கு எடுத்து கொடு. வா ராஜா.
பீர்
டேய் என்னடா
நான் சேர்ந்துல
பாட்டில் ஒன்று எடுத்துக்கிடு.
என்ன தானே உன் பிரச்சனை?
ஒண்ணு என்ன அவசரமா? அம்மா செல்லா சரி தங்க,
வாயம்மா.
நான் சாவறத்தோட நீ ஐவர்த்தாண்டா கேவலமாக்குது. பாப்பா வா.
அண்ணா
ஆமா தொடப்பு கட்டை முன்னாடி போ.
ஏதோ ஒண்ணு நான் திருடணும், கொள்ளை அடிச்சனோ, கொலை பண்ணணும், கூத்தியா வச்சனோ, என் வீட்டு வந்து வாரியாந்தனோ, ஏதோ ஒண்ணு கொண்டாந்து வைக்க மாட்டுக்கு போடுற மாதிரி போட்டு ஒண்ணு போத போதுன்னு வளர்த்துட்டேன். அம்மா, ஆனா வாது சூது தெரியாம வளர்த்துரு. துணையா இருந்த அண்ணங்காரனை சாவச்சிட்டு இப்ப நல்லா நம்பாதம்மா. ஒரே நேரத்துல 10 பேரை கொண்டாந்து விட்டு ஒன்று என்ன துணியை நாய் ஓத்துற மாதிரி ஓத்துற விட்டுருவாமா. அம்மா, இந்த அண்ணங்காரன் நான் செத்ததுக்கு அப்புறம் நீ போய்க்கு தெரியாம எந்த பைபாஸுக்கு பைபாஸுக்கு கை போட்டு நடப்பியோ, உன்னை எந்த பைபாஸில் எந்த லாரிக்காரன் லோடு ஏற்றுவானோ. அம்மா தாயே, அம்மா, நாம் இது வரைக்கும் 2 பேரும் சேர்ந்து தான் எல்லா குடும்பத்தையும் கற்றுக்குறோம். சரியா? நான் முன்னாடி களை வெட்டிக்கினே போவேன், நீ பின்னாடி பில்லு பராந்தினே வருவேன். அந்த மாதிரி மேலோகத்துக்கு நான் போய் களை வெட்டினே இருப்பேன், பில்லு பராத்துக்கு ஆளு கிடையாது. அதனால நீ பின்னாடி சீக்கிரமா வாடி தேவையா.
ஐயோ அண்ணா, நோ, ஐயோ நோ,
ஆ அண்ணா, அம்மா, புன்னகை சிரிப்பு சிரிக்காதம்மா.
ஐயோ
எமலாகத்துக்கு நமக்கு வந்து குத்தம் சீட்டு போட்டுக்கிறான். நான் முன்னாடி போயினே இருக்கிறேன், நீ தான் சொருறியாப்பா.
ஐயோ அந்த
பாட்டு வருமா என்ன?
அண்ணா, நீங்கள் இருவருமே சந்தோஷமாக ஆடி பாடிட்டு வாங்க.
கல்யாணமா?
என்னங்க மாமா, இன்றைக்கு மீண்டும் பிரிய கூடாது.
ஃபுல்லாக முடிச்சிட்டோம் எவ்வளோ நேரம்?
என்னங்க? காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் கொடி கிளிகள் கொடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
ஓ.
தாட்டி பாட கலைகள் ஒன்றாட நானும் உன் கையில் கூட விளையாட பீட. பூவை
இந்த இதுலயே பார்த்துக்கிறீங்க. வாய் வசங்க அதே மாதிரி.